ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குரூப் ஃபோருக்கான சிவி ப்ராசஸ் வந்து எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த சிவி ப்ராசஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து நடக்கிறது வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாய்ப்பு அது முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கவுன்சிலிங் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கான கிளாரிட்டியாக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இப்போ வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்கும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சைடு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் சிவி அப்லோட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் வந்து அந்த வீடியோஸ்லாம் வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்மளோட ரீசெண்ட் வீடியோஸில் போய் பாருங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறதுலையும் பார்த்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.